Hi friends, welcome to team. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அணி இலக்கணம். அணி இலக்கணம்னா என்ன, அதில் எத்தனை வகைகள் இருக்குது, இது எல்லாமே தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் இலக்கணத்தில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பார்க்காதவங்க ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அதோட கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இலக்கணங்கள் 5 வகைப்படும் சொல்லி பார்த்துருப்போம் இல்லையா? எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடைசியாக இருக்க அணி இலக்கணம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அணி இலக்கணம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அணினா அழகு அப்படின்னு பொருள். ஓகேங்களா? ஸோ மனிதர்களோட இயல்பே பார்த்தீங்க அப்படின்னா எதா இருந்தாலும் அதில் அழகாக பார்க்கறது தான் அது மனிதர்களோட இயல்பு. ஓகேங்களா? ஸோ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே அணிகலன்கள் போட்டு தான் வந்து அவங்கள அழகாக காட்டிக்குவாங்க. இப்போ வந்து விளம்பரமே பார்த்தீங்க அப்படின்னா நகை விளம்பரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நகையெல்லாம் போட்டு காட்டுவாங்க. ஓகே. ஆனால் புடவை விளம்பரத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புடவைக்கு ஏற்ற மாதிரி அணிகலன்கள் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? விளம்பரம் என்னமோ புடவைக்கு தான் இருக்கும், ஆனால் அந்த அணிகலன்கள் இல்லாமல் அது வந்து அழகாக இருக்காது இல்லையா? ஸோ அந்த அதையும் சேர்த்து போட்டால் தான் அந்த விளம்பரம் அழகாக தெரியும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா அழகு அந்த அணிகலன்கள் போட்டு அதை அழகாக காட்டுவாங்க. அதே மாதிரி ஒரு கவிதை இருக்குது அப்படின்னா, ஒரு செய்யுள் இருக்குது அப்படின்னா அந்த எழுதுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கற்பனை திறத்தாலும் புலமையாலும் அதை வந்து அழகுற செய்வாங்க. ஓகேங்களா? இதை விளக்குறது தான் பார்த்தீங்க அப்படின்னா அணி இலக்கணம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து மருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மருந்து தேனில் கலந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களோட கற்பனை திறத்தையும் புலமையும் சேர்த்து கொடுக்கறதால தான் அந்த கவிதை அழகா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை விளக்குறது தான் பார்த்தீங்க அப்படின்னா அணி இலக்கணம். அணி இலக்கணம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6வதுல இருந்து 10வது வரைக்கும் எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஓகேங்களா? 6வதுல இருந்து 10வது வரைக்கும் எல்லா பகுதியிலுமே இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 16 வகைகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக 18 இருக்கும். அந்த 18ல 2 வந்து 9வதுல இருக்க உவமை உருவகம், இந்த ரெண்டுமே 7வதுல இருக்கும். அதனால மொத்தமாக 16 மட்டும் எடுத்திருக்கேன். இந்த 16ஐயுமே இந்த ஒரே வீடியோல நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? இந்த ஒரு வீடியோ நீங்க ஃபுல்லா பார்த்தீங்க அப்படின்னா அணி இலக்கணம் முழுவதுமே முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வீடியோ ஃபுல்லாக பாருங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் இதோட கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். அந்த 16 வகை அணி இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு அணியும் என்ன அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சிட்டீங்க அப்படின்னா செய்யுள் கொடுத்தாங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக வந்து அந்த கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ 6வதுல இருந்து 10வது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 16 அணிகள் கொடுத்துருப்பாங்க. அந்த 16 அணிகளையும் நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். ஒவ்வொன்றும் என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாருங்க, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன இயல்ல என்னென்ன அணிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து எழுதியிருக்கேன். பாருங்க, 6வதுல டேர்ம் 3ல இயல் 3ல இயல்பு நவிற்சி அணியும் உயர்வு நவிற்சி அணியும் இருக்கும். ஓகேங்களா? 7வது டேர்ம் 3 இயல் 1ல பார்த்தீங்க அப்படின்னா ஓமை அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி, இல்பொருள் ஓமை அணி இருக்கும். அதுக்கப்புறம் 7வது டேர்ம் 3 இயல் 2ல பார்த்தீங்க அப்படின்னா உருவக அணி, ஏகதேச உருவக அணி இருக்கும். 8வதுல இயல் 9ல பார்த்தீங்க அப்படின்னா பிரிது மொழிதல் அணியும் வேற்றுமை அணி, இரட்டுற மொழிதல் அணி இருக்கும். 9வதுல இயல் 9ல பார்த்தீங்க அப்படின்னா பின்வரு நிலையணி, லஞ்ச புகழ்ச்சி அணி இருக்கும். இது போக உவமை அணியும் உருவக அணியும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம அதை ஆல்ரெடி முன்னாடியே இருக்கிறதால நான் அதை விட்டுட்டு இந்த இடத்துல. ஓகேங்களா? ஸோ ஓமை அணியும் உருவக அணியும் ஆல்ரெடி இந்த ஏழாவதுலேயே இருக்கிறதால நான் இந்த இடத்துல எழுதலை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 10வதுல பார்த்தீங்க அப்படின்னா தற்குறிப்பேற்ற அணி, தீவக அணி, நிரல் நிறை அணி, தன்மை அணி. இந்த இடத்துல தன்மை அணியும் இயல்பு நவிற்சி அணியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்ன அப்படிங்கிறத இதில் என்ன கொடுத்துருக்காங்க, 10வதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இயல்பு நவிற்சி அணி அப்படின்னா என்ன அப்படின்னா இயல்பாக, ஓகேங்களா? ஸோ இயல்பாக நடக்கிற விஷயத்தை இயல்பாகவே சொல்றதா பார்த்தீங்க அப்படின்னா இயல்பு நவிற்சி அணி. அப்படி சொல்றதையும் பார்த்தீங்க அப்படின்னா அழகுற சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இயல்பு நவிற்சி அணி. இதை தன்மை நவிற்சி அணியும் சொல்லலாம். ஓகேங்களா? ரெண்டுமே ஒன்று தான். இயல்பு நவிற்சி அணினாலும் தன்மை நவிற்சி அணினாலும் ஒன்று தான். ஸோ இயல்பாக இருக்கிற ஒரு விஷயத்தை அழகுற கூறுதல். ஓகேங்களா? அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இயல்பு நவிற்சி அணி. எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அந்த பாட்டு வரும் இல்லையா? அது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பசு அந்த கன்றுக்குட்டி எல்லாமே இயல்பாக எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து அவர் அழகுற சொல்லியிருப்பார். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இயல்பு நவிற்சி அணி. இருக்கிறது அப்படியே சொல்றது தான், ஆனால் வந்து அழகுற சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை படிக்கும்போதே நல்லா இருக்கும். அந்த மாதிரி சொல்றதா பார்த்தீங்க அப்படின்னா இயல்பு நவிற்சி அணி. அதுக்கப்புறம் உயர்வு நவிற்சி அணி. உயர்வு நவிற்சி அணி அப்படின்னா என்ன அப்படின்னா இயல்பா இருக்கிறத மிகைப்படுத்தி சொல்றது. ஓகேங்களா? ஸோ இயல்பா இருக்கிற விஷயத்தை மிகைப்படுத்தி சொன்னாங்க அப்படின்னா அது வந்து உயர்வு நவிற்சி அணி. பாருங்க, அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, இந்த மாதிரி ஒரு தாலாட்டு பாடல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியில தான் குழந்தைய குளிப்பாட்டுவாங்க இல்லையா? ஸோ அது வந்து குளிர் நீரில் குளிச்சா கூதல் அடிக்கும், வெந்நீரில் குளிச்சா அந்த மேலே வந்து கருத்துரும், இந்த மாதிரிலாம் வந்து அதை உயர்வுபடுத்தி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற நார்மலாக இருக்கிறத உயர்வுபடுத்தி சொல்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உவமை அணி. உவமை அணி அப்படின்னா என்ன அப்படின்னா ஓம உருபுகள் வந்திருக்கும். ஓகேங்களா? இரண்டு சொற்களோ அப்படி இல்லை அப்படின்னா இரண்டு தொடர்களோ. ஓகேங்களா? அதாவது ஓமையும் ஓமேயமும் வந்து இடையில ஓம உருபு வெளிப்படையாக வந்திருக்கும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அந்த ஓமை அணின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த ஓமை ஓமேயம் அப்படிங்கிறது சொல்லாகவோ அப்படி இல்லை அப்படின்னா தொடராகவோ இருக்கலாம். ஓகேங்களா? இடையில பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஓம உருபு, ஓம உருபு என்னென்ன வரும் பாருங்க. போல, புறைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உருள, இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஓம உருபுகளாக வரும். பாருங்க, போல, புறைய, அன்ன, இன்ன, அற்றுமான, கடுப்ப, அப்ப, உருள. ஓகேங்களா? இது எல்லாமே ஓம உருபுகள். இந்த ஓம உருபுகள் எல்லாமே வெளிப்படையாக வரும். ஓமை முதல்லையும் ஓமேயம் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவதும் வந்து இடையில ஓம உருபு வரும். பாருங்க, இந்த இடத்துல மயில் போல ஆடினால், ஆடினால் அப்படிங்கிறது பெண். ஓகேங்களா? ஸோ அப்போ மயில் வந்து ஓமை, அந்த பெண்ணை மயில் மாதிரி. ஓகேங்களா? ஸோ மயில் மாதிரி ஓமைப்படுத்துறாங்க. அப்போ மயில் அப்படிங்கிறது ஓமை, ஆடினால் அப்படிங்கிறது ஓமேயம்.
இந்த இடத்துல போல அப்படிங்கிறது உவம உருபு. ஸோ உவமையும் உவமேயமும் வந்து இடையில உவம உருபு வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அதை வந்து உவமை அணி அப்படின்னு சொல்லலாம். இதுவே எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னா என்ன அப்படின்னா அதே மாதிரி தான் ரெண்டு சொல்லோ அப்படி இல்லைன்னா ரெண்டு தொடரோ உவமை உவமேயம் ரெண்டுமே வந்து இடையில உவம உருபு மறைந்து வந்து பொருள் தருவது தான் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. வெளிப்படையாக வந்துச்சுன்னா உவமை அணி, வெளிப்படையாக வரல அப்படின்னா அது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. பாருங்க, தொட்டனை தூறும் மலர்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி தோண்ட தோண்ட கிணறு வந்து கிணற்றுல தண்ணி ஊறுமோ அதே மாதிரி கல்வி கற்க கற்க தான் பார்த்தீங்க அப்படின்னா மாந்தர்க்கு அறிவு ஊறும். ஓகேங்களா? அது போல அப்படிங்கிற அந்த ஓம உருபு இந்த இடத்துல மறைந்து வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ தொட்டனை தூறும் மலர்கேணி அப்படிங்கிறது ஓமை, மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படிங்கிறது ஓமேயம். ஸோ ஓமைக்கும் ஓமேயத்துக்கும் இடையில அந்த ஓம உருபு மறைந்து வந்திருக்கும். இந்த இடத்துல அது போல அப்படிங்கிற ஓம உருபு மறைந்து வந்திருக்கு. இந்த மாதிரி மறைந்து வந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம எடுத்துக்காட்டு ஓமையணி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இல் பொருள் ஓமையணி. இல்லாத பொருள் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஓமையாக கூறுறது தான் பார்த்தீங்க அப்படின்னா இல் பொருள் ஓமையணி. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா காலை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. கொம்பு முளைத்த குதிரை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் இல்லாத ஒன்று. அதை வந்து நம்ம இந்த இடத்துல ஓமையாக சொல்லியிருக்கிறதால இது வந்து இல் பொருள் ஓமையணி. ஓகேங்களா? ஸோ உலகத்தில் இல்லாத ஒன்றை ஓமையாக சொல்வதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இல் பொருள் ஓமையணி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உருவக அணி. உருவக அணி அப்படின்னா என்ன அப்படின்னா உவமையும் உவமையும் வேறு வேறு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? ஓமையும் உவமேயம் ஒரே மாதிரி தோன்றுச்சுன்னா அதுக்கு பேர் உருவக அணி. இந்த இடத்துல தேன் போன்ற தமிழ், போன்ற அப்படிங்கிற ஓம உருபு வந்திருக்கு. தேன் அப்படிங்கிறது ஓமை, தமிழ் அப்படிங்கிறது ஓமேயம். அப்போ இரண்டுக்கும் இடையில ஓம உருபு வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஓமை. ஓகேங்களா? ஓமை அணி. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தேன், தமிழாகிய தேன். ஓகேங்களா? ஸோ ரெண்டு வேற வேற அப்படிங்கிற மாதிரியே நமக்கு தெரியாது. இன்ப வெள்ளம், இன்பமாகிய வெள்ளம், துன்பக்கடல். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் அந்த ஓமையும் ஓமேயமும் ரெண்டும் வேற வேற அப்படிங்கிற மாதிரி சொல்லாத மாதிரி ரெண்டும் ஒன்றே அப்படிங்கிற மாதிரி வர்றது தான் பார்த்தீங்க அப்படின்னா உருவக அணி. புரியுதுங்களா? ஸோ உருவக அணி. ஸோ உருவகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஓமேயம் முன்னாடி இருக்கும், ஓமை வந்து பின்னாடி இருக்கும். ஓகேங்களா? தமிழ் அப்படிங்கிறது ஓமேயம், இந்த இடத்துல தேன் அப்படிங்கிறது ஓமை. ஓகேங்களா? ஸோ ஓமேயம் முன்னாடியும் ஓமை பின்னாடியும் வந்திருக்கும், ரெண்டும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா உருவக அணி. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகதேச உருவக அணி. ஸோ ஏகதேச உருவக அணி அப்படின்னா என்ன அப்படின்னா இரண்டு பொருள் இருக்கும். ஓகேங்களா? அதில் ஒரு பொருளை மட்டும் உருவகப்படுத்தி இன்னொன்னு உருவகப்படுத்தாம விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா ஏகதேச உருவக அணி. பாருங்க, அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். ஓகேங்களா? ஸோ அறிவு அப்படிங்கிறத விளக்கு அப்படின்னு உருவகப்படுத்தியிருக்காங்க. அறியாமையை எதுவுமே உருவகப்படுத்தலை. இந்த இடத்துல விளக்கு அப்படின்னா என்ன வரும்? இருள்னு வரும் இல்லையா? அப்ப அறியாமையை இருள்ங்கிற மாதிரி அவங்க உருவகப்படுத்தி இருக்கணும். இந்த இடத்துல படுத்தலை. அப்ப ரெண்டு பொருள் இருக்கிறதுல ஒன்று உருவகப்படுத்தி இன்னொன்று உருவகப்படுத்தாம விட்டாங்க அப்படின்னா அதுக்கு பேரு ஏகதேச உருவக அணி. ஓகேங்களா? ஸோ ஏகதேசம் அப்படின்னா ஒரு பகுதி அப்படின்னு பொருள். ஸோ ஒரு பகுதியை உருவகப்படுத்தியிருப்பாங்க, இன்னொரு பகுதியை உருவகப்படுத்தியிருக்க மாட்டாங்க. இப்போ அறிவுங்கிறத விளக்கு அப்படின்னு இந்த இடத்துல உருவகப்படுத்தியிருக்காங்க. அப்போ அறியாமை அப்படிங்கிறத இருள் அப்படிங்கிற மாதிரி உருவகப்படுத்தி இருக்கணும். இந்த இடத்துல படுத்தலை. ஸோ ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தினாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஏகதேச உருவக அணின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிது மொழிதல் அணி. பிரிது மொழிதல் அணி அப்படின்னா என்ன அப்படின்னா ஓமையை மட்டும் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதை வச்சே நம்ம வந்து அவங்க சொல்ல வர கருத்தை வந்து புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி புரிய வைக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா பிரிது மொழிதல் அணி. பாருங்க, எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலாடும் நாவாயும் ஓடா இடத்து. அதாவது கடல்ல ஓடுற கப்பல் பார்த்தீங்க அப்படின்னா நிலத்துல ஓடாது, நிலத்துல ஓடுற தேர் பார்த்தீங்க அப்படின்னா கடல்ல ஓடாது. இதுதான் வந்து உவமை. இதை வச்சு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா நமக்கு தகுதியான இடத்துல தான் நம்மளால வெற்றி பெற முடியும். ஓகேங்களா? ஸோ தகுதி இல்லாத இடத்துல வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறத தான் இந்த ஓமை வாயிலாக அவங்க சொல்ல வர்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஓமையை மட்டும் விளக்கி கூறி அவங்க சொல்ல வர்ற கருத்தை வந்து புரிய வைக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா பிரிது மொழிதல் அணி. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வேற்றுமை அணி. வேற்றுமை அணி அப்படின்னா என்ன அப்படின்னா ரெண்டு பொருளுக்கு இடையில இருக்க ஒற்றுமையை சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அதுல ஒரு வேற்றுமையை வந்து சொல்றதா பார்த்தீங்க அப்படின்னா வேற்றுமை அணி. பாருங்க, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஓகேங்களா? ஸோ தீயினால் சுட்டதும் நாவினால் சுட்டதும், நாவினால் சுட்டதுன்னா என்ன? கொடுஞ்சொல். ஓகேங்களா? அப்ப நெருப்பும் கொடுஞ்சொல்லும் சுடும் அப்படிங்கிற ஒற்றுமையை சொல்லியிருப்பாங்க. இதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா தீயினால் அந்த நெருப்பால சுட்ட புண் உள்ள ஆறிரும், ஆனா அந்த கொடுஞ்சொல்லால சுட்ட புண் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள ஆறாமல் இருக்கும். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேற்றுமையை சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல ரெண்டு பொருளோட ஒற்றுமையை சொல்லி ஒன்றை மட்டும் வேறுபடுத்தி காட்டினாங்க அப்படின்னா அது வந்து வேற்றுமை அணி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இரட்டுற மொழிதல் அணி. இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு சொல் அப்படி இல்லைன்னா ஒரு தொடர், இது வந்து இரண்டு பொருள் தந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒருத்தவங்க வந்து கையில் அடிபட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மருத்துவமனைக்கு போனதுக்கப்புறம் கட்டு போட்டுட்டு அந்த பேருந்துல ஏறி அவங்க ஊருக்கு போறாரு. ஓகேங்களா? ஸோ போகும்போது பக்கத்தில் இருக்கிறவர் வந்து உங்க கையில எப்படி அடிபட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதே சமயம் கண்டக்டர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எந்த ஊருக்கு டிக்கெட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ரெண்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பதில் தான், செங்கல்பட்டு. ஓகேங்களா? ஸோ செங்கல்பட்டு அப்படிங்கிறது அந்த அடி எப்படி பட்டுச்சு அப்படிங்கிறதையும் சொல்லுது. ஓகேங்களா? எந்த ஊருக்கு போறாரு அப்படிங்கிறதையும் சொல்லுது. அப்போ ஒரே சொல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டு பொருளை தருது இல்லையா? அப்போ ஒரு சொல் இல்லைன்னா ஒரு தொடர் இரண்டு பொருளை தந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம இரட்டுற மொழிதல் அணின்னு சொல்லலாம். இதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிலேடை அப்படின்னும் வேறு பேர் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இரட்டுற மொழிதல் அணியை சிலேடை அப்படின்னும் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வேறு பெயர் சிலேடை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 9th புக்கில் பார்த்தீங்கன்னா ஓமை அணியும் உருவக அணியும் இருக்கும். அது ரெண்டுமே நம்ம பார்த்தாச்சு இல்லையா? ஸோ அதே தான். ஓகேங்களா? அடுத்து பின்வரும் நிலையணி. பின்வரும் நிலையணி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு செய்யுள்ள முன்னர் வந்த சொல்லோ இல்லைன்னா பொருளோ பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் ஓகேங்களா பல இடங்களில் வர்றது தான் பார்த்தீங்க அப்படின்னா பின்வரும் நிலையணி. ஓகேங்களா? ஸோ பின்வரும் நிலையணியில் 3 வகைகள் இருக்கு. என்னென்ன அப்படின்னா சொல் பின்வரும் நிலையணி, பொருள் பின்வரும் நிலையணி, சொற்பொருள் பின்வரும் நிலையணி. சொல் பின்வரும் நிலையணி அப்படின்னா என்ன அப்படின்னா முன்னர் வந்த சொல்லே பார்த்தீங்க அப்படின்னா பல இடத்துல வந்து வேற வேற பொருளை தரும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது வந்து சொல் பின்வரும் நிலையணி. பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரே பொருள். ஓகேங்களா? ஸோ ஒரே பொருள் வேற வேற இடத்துல அதே செய்யுள்ள மாறி மாறி வந்துச்சு அப்படின்னா அதை வந்து பொருள் பின்வரும் நிலையணின்னு சொல்லலாம். சொற்பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு சொல்லுக்கான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா அதே சொல் அதே பொருளோட வேற வேற இடத்துல பல இடத்துல அந்த செய்யுள்ள வர்றது தான் பார்த்தீங்க அப்படின்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி. ஓகேங்களா? ஸோ சொல் பின்வரும் நிலையணி, பொருள் பின்வரும் நிலையணி, சொற்பொருள் பின்வரும் நிலையணி. ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ சொல் பின்வரும் நிலையணி அப்படின்னா பாருங்க, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை. இந்த இடத்துல துப்பார்க்கு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா உண்பவர்க்கு அப்படிங்கிற பொருளை தரும். துப்பு அப்படிங்கிறது ஒரு இடத்துல நல்லங்கிற பொருளையும், ஒரு இடத்துல நன்மை அப்படிங்கிற பொருளையும், ஒரு இடத்துல உணவு அப்படிங்கிற பொருளையும் தரும். ஓகேங்களா? அப்ப துப்பு அப்படிங்கிற சொல் வந்து உங்களுக்கு வேற வேற இடத்துல வந்திருக்கு, ஆனா பொருள் வந்து என்ன வந்திருக்கு, வேற மாதிரி வந்திருக்கு. அப்போ இது வந்து சொல் பின்வரும் நிலையணி. சொல் தான் பின்னாடி திரும்பி வருமே தவிர அதோட பொருள் வராது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா செல்வம் மாடு இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வம் அப்படிங்கிற பொருளைத்தான் தரும். அப்போ வேற வேற சொற்கள் தான், ஆனா பொருள் ஒன்று தான். ஸோ இரண்டு இடத்துல வந்திருக்கு இல்லையா அதே பொருள். இப்போ இதை என்ன சொல்லலாம், நம்ம பொருள் பின்வரும் நிலையணின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சொற்பொருள் பின்வரும் நிலையணி. பாருங்க, எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. இந்த இடத்துல விளக்கு அப்படிங்கிறது ஒரே பொருள்ல நிறைய இடத்துல வந்திருக்கு இல்லையா? ஸோ அந்த சொல் அதே பொருளோட வேற வேற இடத்துல வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம சொற்பொருள் பின்வரும் நிலை அணின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வஞ்ச புகழ்ச்சி அணி. வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னா என்ன அப்படின்னா பழிப்பது போல புகழ்வதும் புகழ்வது போல பழிப்பதும் தான் பார்த்தீங்க அப்படின்னா வஞ்ச புகழ்ச்சி அணி. ஓகேங்களா? இந்த வஞ்ச புகழ்ச்சி அணியை நம்ம பேச்சுவாக்கிலேயே நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ யாராவது நம்மளை வந்து பெருமையாக பேசினாங்க அப்படின்னா என்ன வஞ்ச புகழ்ச்சி அணி பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இது வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் வரும். ஓகேங்களா? ஸோ பழிப்பது போல புகழ்வதும் புகழ்வது போல பழிப்பதும் பார்த்தீங்க அப்படின்னா வஞ்ச புகழ்ச்சி அணி. பாருங்க, தேவர் அணையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுகலான். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கயவர்கள் தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் அவர்கள் வந்து இழிந்த செயல்களையே செய்வாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம இகழ்ந்து சொல்றது. ஓகேங்களா? ஸோ புகழ்வது போல பழித்தல், இது பார்த்தீங்க அப்படின்னா வஞ்ச புகழ்ச்சி அணி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தற்குறிப்பேற்ற அணி. தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னா என்ன அப்படின்னா இயல்பா நடக்கிற ஒரு விஷயத்துல கவிஞர் வந்து அவரோட குறிப்பை ஏற்றி சொல்றது தான் பார்த்தீங்க அப்படின்னா தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு கோட்டை மதில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா கொடி இருக்கு. ஓகேங்களா? அந்த கொடி காற்றுல அசையும், அது வந்து இயல்பா நடக்கிற விஷயம் தான். ஆனால் எதிர்த்து வர பகைவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன சொல்லுதான், அது வந்து இங்கே வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அசைக்குது அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ அந்த செயல் வந்து எடுத்துக்காட்டாக சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இயல்பா நடக்கிறதுக்கு மேல தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தான் பார்த்தீங்க அப்படின்னா தற்குறிப்பேற்ற அணி. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தீவக அணி. தீவகம் அப்படின்னா விளக்கு அப்படின்னு பொருள். ஓகேங்களா? ஸோ விளக்கு ஒரு அறையில வந்து விளக்கு வச்சோம் அப்படின்னா அது அந்த இடத்துக்கு மட்டும் இல்லாமல் அந்த அறையை சுற்றி இருக்க எல்லா இடத்துக்கும் வெளிச்சம் தருது இல்லையா? அந்த மாதிரி ஒரு செய்யுள்ள ஒரு இடத்துல இருக்க சொல் வேற வேற இடத்துல இருக்க சொல் கூட பொருந்தி பொருளை தரும். அந்த மாதிரி கொடுக்கறது தான் பார்த்தீங்க அப்படின்னா தீவக அணி. இதுல பார்த்தீங்க அப்படின்னா மூணு வகைகள் இருக்கு. முதல்நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம்னு வெறும் வகைகள் மட்டும்தான் புக்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிரல் நிறை அணி. நிரல் அப்படின்னா வரிசைன்னு பொருள், நிறை அப்படின்னா நிறுத்துதல் அப்படின்னு பொருள். ஓகேங்களா? அதாவது ஒரு செய்யுள்ள பார்த்தீங்க அப்படின்னா சொல்லையும் பொருளையும் பார்த்தீங்க அப்படின்னா வரிசையா நிறுத்தி அதே வரிசைப்படியே பொருள் கொள்வதா பார்த்தீங்க அப்படின்னா நிரல் நிறை அணி. பாருங்க, எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அன்பு, பண்பு, அரண், பயன். ஓகேங்களா? ஒரு வரிசையா நிறுத்தி அதே முறையில பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொருள் எடுத்துக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா நிரல் நிறை அணி. அப்போ அன்புக்கு பண்பும் அரணுக்கு பயனும் தான் இந்த இடத்துல உதாரணமாக சொல்லியிருப்பாங்க. அப்போ அதே வரிசையில நிறுத்தி அதே வரிசையோடு நம்ம பொருள் எடுத்துக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தன்மை அணி. தன்மை அணி அப்படின்னா என்ன அப்படின்னா எந்த வகை பொருளாக இருந்தாலும் சரி அதோட இயல்புன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த இயல்பை கேட்கிறவங்க மனம் மகிழுமாறு உரிய சொற்களை போட்டு பாடுறது தான் பார்த்தீங்க அப்படின்னா தன்மை அணி. இதை தன்மை நவிற்சி அணின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா 4 வகை இருக்கு. ஓகேங்களா? பொருள், குணம், சாதி, தொழில். அதாவது பொருள் தன்மை அணி, குணத்தன்மை அணி, அதுக்கப்புறம் தொழிற்தன்மை அணி, சாதித்தன்மை அணின்னு 4 வகைகள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ வகைகள் மட்டும்தான் புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 16. இது கூட அந்த ஓமை அணி, உருவக அணி இந்த ரெண்டையும் எக்ஸ்ட்ராவாக இருக்கு இல்லையா, அந்த ரெண்டையும் சேர்த்தோம்னா மொத்தமாக 18 மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அணியோட வகைகள். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக பார்த்த உடனே புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அந்த செய்யுள் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த செய்யுளில் என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ எது எதுக்கு எந்த அணி அப்படின்னா எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா எந்த மாதிரி செய்யுள் கொடுத்தாலும் நீங்கள் வந்து அதை படித்து பார்த்து பொருள் புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இதுதான் இந்த அணி அப்படிங்கிறத உங்களால் எடுத்து எழுத முடியும். ஓகேங்களா? இதோட பார்த்தீங்க அப்படின்னா அணிகள் முடிஞ்சுது. ஓகேங்களா? ஸோ அணி இலக்கணம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த ஒரு வீடியோ பார்த்தாலே அணி இலக்கணம் ஃபுல்லாக முடிஞ்சிடும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடியே நம்ம எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம் இதெல்லாமே முடிஞ்சுது. அணி இலக்கணத்தோட அந்த 5 இலக்கணங்களும் முடிஞ்சுது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இதுக்கு பின்னாடியும் தெரிந்து கொள்வோம் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் கலை சொற்கள் அப்படின்னு கொடுத்துட்டு ஆங்கில வார்த்தைக்கு இணையான தமிழ் சொற்கள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை ரெண்டையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் அந்த தெரிந்து கொள்வோம் கலை சொற்களும் பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த பகுதியா அப்படிங்கிறது முழுவதுமாக முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கிளாஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.